என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, ரித்தன்யாவினுடைய வழக்கில் மிகப்பெரிய ஒரு வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. ரித்தன்யாவினுடைய வழக்கில் நிறைய கட்டுக்கதைகளை உருவாக்கி உழவ விட்டு கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். ரித்தன்யா வந்துட்டு இறப்பதற்கு முன்பு அவருடைய கணவர் வீட்டில் இருந்து கார் எடுத்துக்கிட்டு போனது, கணவர் வந்துட்டு அந்த காரை வெளியே எடுக்கிறதுக்கு, உள்ளே வர்றதுக்கு, ரித்தன்யா காரை ஓட்டுறதுக்கு, கேட்டில் இருந்து காரை வெளியே எடுக்கிறதுக்கு இதெல்லாம் சப்போர்ட் பண்ணதாக ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியே வருது. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எத்தனை நாட்களுக்கு பிறகு வருதுன்னா 20 நாட்களுக்கு பிறகு வருது. இதை யார் இப்பொழுது வெளியிட்டவர்கள் அப்படின்னு பார்த்தா, கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவி இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் ரித்தன்யாவின் மீது ஒரு அவதூறை பரப்ப வேண்டும், ரித்தன்யா பக்கம்தான் தப்பு இருக்கிறது, கவின்குமார் வந்துட்டு ரொம்ப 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 நல்லவன், ஈஸ்வரமூர்த்தியும் சித்ராதேவியும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க, தன்னுடைய மருமக ஒரு காலடி அப்படி எடுத்து வச்சா கூட பாதம் வலிக்கும் அப்படின்ட்டு பாதத்தை தாங்கி பிடிச்சிக்கிட்டவங்க சித்ராதேவி. அந்த அளவிற்கு மருமகளை தாங்கோ தாங்கு என்று தாங்கியவர்கள் அவங்க. அப்படி பார்த்து கொண்ட அந்த குடும்பத்துல ஏன் வாழ முடியாத ரித்தன்யா போயிட்டு அவங்க வீட்டில் சொல்லிட்டு தற்கொலை செஞ்சுக்கிறா அப்படின்னு புதிது புதிதாக கதைகளை கட்டிட்டு இருக்காங்க. இது மட்டுமானா இல்லை, திருமணம் முடிந்த பிறகு பெண்ணு வீட்டிலிருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு ஒரு பெண்ணு போனால் எப்போவுமே இது குடும்பங்களில் எல்லா இடங்கள்லையும் நடக்கிறது தான். பெண்ணை வந்துட்டு தனியாக அனுப்ப மாட்டாங்க, ஒரு வயதான அம்மாவை அனுப்புவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன பிள்ளைங்களை, ஒரு 10 வயசு 12 வயசு குழந்தைங்களை கூட அனுப்பிச்சி விடுவாங்க. இது போல் ரித்தன்யாவினுடைய தாய் மாம பையன், அவனுக்கு ஒரு 12லேருந்து 13 வயது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாய்மாமன் மகனை வந்துட்டு ரித்தன்யா அழைச்சிட்டு போனதாகவும், அவனை குறைஞ்சது 15 நாட்கள் அங்கேயே தங்க வைத்து கொண்டிருந்ததாகவும், எந்த நேரமும் ரித்தன்யாவுடனே அந்த பையன் இருந்ததாகவும், அதனால தான் வந்துட்டு கவின்குமார் நிறைய கோபத்துக்கு ஆளானான் அப்படின்னும் ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. இதுவெல்லாம் இத்தனை நாளாக வரல, இப்போ வெளியாகுது. இது மட்டுமானா இல்லை, ரித்தன்யா கிட்ட வந்து 3 சிம் கார்டு இருந்ததான். 3 சிம் கார்டு வச்சுக்கிட்டு ரித்தன்யா வந்து ஒரு சிம் கார்டு கவின் கூடவும், ஒரு சிம் கார்டை வச்சு கவினோட பேசியிருக்கா, இன்னொரு சிம் கார்டை வச்சு பெற்றோர்கிட்ட பேசியிருக்கா, இன்னொரு சிம் கார்டை வச்சு யாருக்கிட்ட பேசினா? அப்போ இந்த ரித்தன்யாவினுடைய முகம், உண்மை முகம் என்ன அப்படின்னு இல்லாத கதைகள் ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு புதிய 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 செய்திகளை வெளியிட்டுட்டே இருக்காங்க ரித்தன்யாவை பற்றி. என்னை பொறுத்த வரைக்கும் ரித்தன்யா உண்மையிலேயே அப்பழுக்கற்ற குழந்தை. ரித்தன்யா உண்மையிலேயே அப்பழுக்கற்ற குழந்தை, நேர்மையான ஒரு குழந்தை, பெற்றோர்களே உலகம் என்று வாழ்ந்திருக்கிறா, கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் இதை மதிச்சிருக்கிறா. அதனால தான் இவ்வளவு கொடுமைகளை அந்த இடத்துல அனுபவித்தும் கூட தன்னுடைய தந்தை இந்த வாழ்க்கை உனக்கு செட் ஆகலைன்னா சொல்லுமா, வீட்டுக்கு வந்துரு, இன்னொரு வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்கலாம் அப்படின்னு அண்ணாதுரை அவர்கள் தன்னுடைய மகளுக்கு சொன்னபோது, என்ன என்ன நாயின்னு நினைச்சிட்டீங்களா? என்ன என்ன நாயின்னு நினைச்சிட்டீங்களா? ஒருவனுக்கு ஒருத்திங்கிற அந்த கலாச்சாரத்தை மதித்திருக்கிறா ரித்தன்யா. ஆனா அது கடந்த கால வாழ்க்கைக்கு நல்லா இருந்தது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் உலகத்தில் நல்லவர்களை கண்டெடுப்பது மிக மிக கடினம். பசுத்தோல் போத்திய புலிகள் போல தான் இன்னைக்கு மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளைய அவ்வளவு எளிதில் நல்ல மாப்பிள்ளையை உங்களால் தேடி கண்டுபிடிச்சிட முடியாது. ஏன்னா நல்ல மாப்பிள்ளையே இல்லாத நிலைமை இன்னைக்கு இருக்கு நாட்டில். மாப்பிள்ளைக்கு பஞ்சம் இல்லை, மாப்பிள்ளைங்க இருக்காங்க. ஆனால் நல்ல மாப்பிள்ளைக்கு பெரும் பஞ்சம் இருக்கு நாட்டில். பசுத்தோல் போத்திய புலிகள் அப்படின்னு சொல்கிறேன்ல, அது பசுத்தோல் போத்திய புலிகள் மாதிரி தான் மாப்பிள்ளைங்க இன்னைக்கு இருக்காங்க. பொண்ணு வீட்டுக்கு போகும்போது பெற்றோர்கள் வந்து மாப்பிள்ளையை நல்லா மேக்கப் பண்ணி கூப்பிட்டு வருவாங்க. பார்ப்போம், நல்லா இருப்பார் பார்க்கறதுக்கு, ஒரு பிரச்சனை இருக்காது. வெளியே வந்தால் நாட்டில் எத்தனை தீய பழக்கங்கள் இருக்கோ அத்தனை பழக்கமும் அந்த மாப்பிள்ளை கிட்ட இருக்கும். அப்போது இது மாப்பிள்ளைக்கு மட்டும்தானா, பெண்ணுக்கு இல்லையா? பெண்ணுங்க எல்லா பெண்களும் அப்படியே கரெக்டாக இருக்காங்களான்னா, பெண்கள் கிட்ட கூட சில பெண்கள் கிட்ட சில பழக்கங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஆண்களை விட அங்கே கம்மி தான்.
ரித்தன்யாவை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்களை ரொம்ப மதிச்சிருக்கா, பெற்றோர்கள் மேல பேரன்பு கொண்டிருக்கா, பெற்றோர்கள் மீது நிறைய பாசம் வச்சிருந்திருக்கா. அதனால தான் பெற்றோர்களுக்கு நம்மால மன கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. அதே போல நம்ம இவங்கிட்ட வாழாம நம்முடைய தாய் வீட்டில் போய் நம்ம உட்காந்துட்டோம்னா நம்ம கண் முன்னாடியே நம்முடைய உற்றார் உறவுகள், வந்தோர் போவோர் எல்லோருமே ஒரு விதமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது நம்முடைய பெற்றோர்களை காயப்படுத்தும். இதுக்கெல்லாம் நம்ம காரணமாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு காயத்தை அந்த குடும்பத்துக்கு பண்ணிட்டு போயிட்டாரு தனியா. இது மிகப்பெரிய நாம் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டா அதுவே மிகப்பெரிய காயம்ங்கிறத ரிதன்யா சிந்திக்க தவறிட்டா. ரிதன்யா இந்த நிலைக்கு ஆளான நேரத்தில் ரித்தன்யாவுக்கு ஒரு நல்ல இடத்துல கவுன்சிலிங் கொடுத்துருக்கணும். இதை பெற்றோர்கள் செய்ய தவறி இருக்காங்க. அவள் மனதளவில் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறா. ஆனால் அவளை கொண்டு போய் ஒரு நல்ல மனநல மருத்துவர்கிட்ட கவுன்சிலிங் கொடுத்துருந்தா ரிதன்யா வந்துட்டு சூப்பராக அதிலிருந்து மீண்டு வெளியே வந்திருப்பான். எல்லாத்தையும் பெற்றோர்கள் வந்துட்டு செய்ய தவறி இருக்காங்க. பெற்றோர்கள் குற்றவாளிகளே இல்லை, நிரபராதிகள். பெற்றோர்கள் அவருடைய குழந்தையை இழந்துட்டாங்களேன்னு தவிக்கிறாங்க அப்படின்னு மட்டும் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க மேலே மிகப்பெரிய தவறுகள் இருக்கு. ஒரு குழந்தை ஒரு முறைக்கு 5 முறை அவங்க வீட்டுக்கு போய் இங்கே வந்திருக்கா, இங்கிருந்து அங்கே போயிருக்கா, அங்கிருந்து இங்கே வந்திருக்கா. ஆனால் எதனால் இவ இந்த மாதிரி நடந்துக்கிறா, உடல் ரீதியாக மன ரீதியாக என்னை ரொம்ப காயப்படுத்திட்டாங்கன்னு அவள் பல முறை சொல்கிறா அவ அந்த ஆடியோவில். அப்போ அவள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பான்னு இந்த பெற்றோர்கள் வந்துட்டு அவளை உட்கார வச்சு விசாரிச்சிருக்கணும். உட்கார வச்சு அவளை அன்பால் விசாரிச்சிருந்தா அழகாக அந்த குழந்தை எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கோம் கிட்ட. ஆனால் நீங்கள் பெண்ணோட வாழ்க்கை போயிடக்கூடாதுன்னு ஏதோ ஒரு வழியில் திருமணமாகி குறைஞ்ச நாட்கள்லேயே பெண்ணு வந்துட்டு அம்மா வீட்டில் இருந்தால் பார்க்குறவங்க ஒரு மாதிரி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு வந்தவளை மீண்டும் மீண்டும் நீங்கள் அவளை அங்கு அனுப்பி வைத்தது தான் பெற்றோர்கள் செய்த மிகப்பெரிய தவறு. அதே வேளையில் இந்த கவின்குமார், சித்ராதேவி, ஈஸ்வரமூர்த்தி இவர்கள் உண்மையிலேயே ஒரு நல்ல மாமியார் மாமனாராக இருப்பதற்கு தகுதியுடையவர்கள் அவங்க இல்லை. ரெண்டு பேருமே அடுத்த வீட்டிலிருந்து தன்னுடைய வீட்டுக்கு ஒரு பெண்ணை திருமணம் முடித்து அழைச்சி வரோம். இந்த பெண்ணுக்கு சில பிரச்சனைகள் இங்கே நடக்குது. சொத்து, நகை, பணம் எல்லாமே வரும் போகும். ஆனால் வந்திருக்கின்ற அந்த உயிர் வந்துட்டு இங்கே நிரந்தரமாக வாழ போகிறது. இவளுக்கு இங்கே என்ன பிரச்சனை இருக்குதுன்னு முதல்ல அந்த பிரச்சனையை களைவதற்கான வேலையை அந்த பெற்றோர்கள் செய்திருக்கணும், அந்த மாமியார் மாமனார் செய்திருக்கணும். நம்ம மகன்கிட்ட என்ன தப்பு இருக்குதுன்னு பார்த்துருக்கணும். அதையெல்லாம் கேட்டு கரெக்டாக செய்திருந்தா இன்னைக்கு அந்த குடும்பம் கோவிலாக வாழ்ந்திருக்கும்.
ஆனால் எவ்வளவு பெரிய குடும்பம் நல்லா பாருங்க யோசிச்சு. இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்துட்டு ஒருவேளை சோத்துக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு கொடுமைகளை அனுபவித்து அன்றாட வாழ்க்கையை தேடி ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் மிகப்பெரிய கோட்டீஸ்வரனா நீங்க வாழ்ந்து என்ன பயன்? பெண்ணை இழந்துட்டு அவங்க நீதிமன்ற வாசல்ல நிற்கிறாங்க. அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு போன நீங்க 3 பேரும் உள்ளே இருக்கிறீங்க சிறையில். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க 3 பேருமே வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சித்ராதேவி, ஈஸ்வரமூர்த்தி, கவின்குமார் இவங்க 3 பேருமே வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆனால் உண்மையிலேயே இந்த தவறுகள் நடப்பதற்கு முன்பாக இந்த 3 பேருமே, கவின்குமார் என்றவன் ஒரு பெண்ணை நம்ம திருமணம் செய்து கொண்டு போயிட்டா நம்ம என்னவெல்லாம் நினைக்கிறோமோ அதன்படி நம்ம அவளை பயன்படுத்தணும், அவ அதற்காக நமக்கு வளைந்து கொடுக்கணும், அதுதான் வேலை அப்படின்னு இவன் நினைச்சது மிகப்பெரிய அறியாமையின் உச்சம். அதே வேளையில அவனுடைய பெற்றோர்கள் கவின்குமாரால இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, இவன் இப்படியெல்லாம் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி மாமியார்கிட்ட அவ சொன்னபோது சித்ராதேவி அவங்க கணவர்கிட்ட ஈஸ்வரமூர்த்தி கிட்ட சொல்ல, ஈஸ்வரமூர்த்தி மகனை கூப்பிட்டு கேள்வி கேட்டிருக்கணும். இந்த மருமகளை அழைத்து மருமகளுக்கு அட்வைஸ் செஞ்சிருக்காரு. குறைந்தது 3 மணி நேரத்துக்கு மேல, காலையில 8 மணியில தொடங்கி மாலை 3 மணி வரைக்கும் அட்வைஸ் செய்ததாக அந்த தகவல் நமக்கு கிடைச்சது. இந்த அட்வைஸை நீ உன் மகனுக்கு செஞ்சிருந்தா இந்த மகள் சந்தோஷப்பட்டிருப்பா. ஓ, நமக்கு இங்கேயும் ஒரு நல்ல தந்தை கிடைத்திருக்கிறார், கண்டிப்பாக நமக்கு எதுனா சிறு பிரச்சனை இருந்தால் நம்ம இவர்கிட்டயே சொல்லி நம்ம இதை சரி பண்ணிடுவோம் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்திருக்கலாம். ஆனால் இங்கே அந்த மாதிரி நடக்கலை. கடைசியில நீங்கள் 3 பேரும் சேர்ந்து செய்த கொடுமையின் உச்சத்தில் ரித்தன்யா என்ற 27 வயது வாழ வேண்டிய ஒரு குல விளக்கை அணைத்து விட்டீர்கள். இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தி அந்த பெண் மேல அவதூறை உங்கள் தரப்பு செய்து கொண்டிருக்கிறது. சித்ராதேவி, கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி தரப்பு மிகப்பெரிய ஒரு புரளியை, ரூமரை கிளப்பி விட்டு கொண்டிருக்கிறது ரித்தன்யா மேல. ரித்தன்யா 3 சிம் கார்டு வச்சிருந்தா, மாம மகனை வச்சிருந்தா, இதுவெல்லாம் வந்துட்டு உண்மையிலேயே பேசுறவங்க கூட யோசிச்சு பேசுங்க. அவள் உயிரோடு இல்லை இன்னைக்கு, அதனால நம்ம எதை வேணா பேசலாம்னு பேசக்கூடாது. அந்த ரித்தன்யா அவருடைய தந்தைக்கு அனுப்பிய அந்த ஆடியோக்களை உண்மையிலேயே கேட்டவர்களுக்கு ரித்தன்யா எப்படிப்பட்ட பெண்ணாக இருந்திருப்பாள் என்பது அந்த ஆடியோவை கேட்டால் கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியும். அப்பழுக்கற்ற குழந்தை, அப்பழுக்கற்ற குழந்தை ரித்தன்யா.
அவ மேலே தயவு செய்து யாரும் தவறான புரளிகளை சமூக வலைதளத்தில் பரப்பாதீங்க. முடிந்த வரைக்கும் இந்த கேஸில் குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுப்பதற்கான ஒரு சிறு துரும்ப உங்களால் எடுத்து போட முடியுமான்னு பாருங்க. ஏன்னா இனி ஒரு அநீதி இந்த மாதிரி நடக்கக்கூடாது நாட்டில். அது நாளைக்கு உன் வீட்டில் நிகழலாம், என் வீட்டில் நிகழலாம், யார் வீட்டில் நிகழ்ந்தாலும் கொடூரம் என்பது எல்லாருக்கும் ஒன்று தான். உன் வீட்டில் நடந்தாலும் எனக்கு தெரிஞ்சால் கலங்கி போயிடுவேன், என் வீட்டில் நடந்தாலும் உனக்கு தெரிஞ்சால் நீ கலங்கி போயிடுவேன். ஆனால் எங்கேயும் இது நடக்கக்கூடாது. ஏன்னா நீ நானும் ஒரே சமூகத்தில் ஒரே ஒரு குடையின் கீழே வாழறோம், தமிழ் சமூகம் என்ற குடையின் கீழே. மறந்துடாதீங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.